World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அனைவருக்கும் வல்லரசு தினேஷ் ராஜாவுடைய அன்பான வணக்கங்கள். ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி மற்றும் சஸ்திக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி பயிற்சி மையம் இணைந்து வழங்கும் சிறப்பான வகுப்புகளை பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் ஒவ்வொரு மாதமும் பார்த்திங்கன்னா பிடிஆர் ஜாதக ஆராய்ச்சி வகுப்பு அப்படிங்கிற ஒரு வகுப்பு 500 ரூபாய் கட்டணத்தில் நடத்திட்டு இருக்கோம். இந்த வகுப்புடைய நோக்கம் என்னென்னா, ஒரு பர்டிகுலர் சப்ஜெக்ட் எடுத்து அதில் நிறையா ஜாதகங்களை போட்டு அனலைஸ் பண்ணி ஒரு பர்டிகுலர் ரூலை பற்றி நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக இந்த வகுப்பு எடுக்கிறோம். அந்த வகையில் நிறையா மாணவர்கள் கடன் பிரச்சனையை பற்றி ஒரு ஆராய்ச்சி வகுப்பு போடுங்க அப்படின்னாங்க. அந்த வகையில் இந்த மாதம் ஜூன் மாதத்தில் கடன் தொல்லையால் கஷ்டப்படும் ஜாதகங்கள் எந்த மாதிரி அமைப்பில் இருக்கும், அதுக்கான தீர்வுகள் என்ன அப்படிங்கிற ஒரு டைட்டிலில் தான் நம்ம ஆராய்ச்சி வகுப்பு நடத்த போகிறோம். ஸோ இந்த வகுப்புக்கான கட்டணம் பார்த்திங்கன்னா 500 ரூபாய். இந்த வகுப்பு வந்து 16ஆம் தேதி அன்னைக்கு நடக்க போகுது. ஸோ இந்த வகுப்பு வந்து 16/6/2024 நடக்க போகுது. சண்டே அன்னைக்கு மார்னிங் 10லேருந்து ஆஃப்டர்நூன் 1 PM வரைக்கும் நடக்க போகுது. ஸோ இதுக்கான கட்டணம் வந்து 500 ருபீஸ். ஸோ இதுதான் நம்ம கற்றுக் கொடுக்குற வகுப்புலேயே மிக குறைந்த கட்டணத்தில் நடக்கக்கூடிய வகுப்பு. பேசிக் அஸ்ட்ராலஜி தெரிஞ்சவங்க இந்த வகுப்பில் கலந்துக்கலாம். ரொம்ப அருமையான வகுப்பாக இருக்கும். உங்கள் கலந்து கொள்ளக்கூடிய மாணவர்களுடைய ஜாதகமே இந்த வகுப்பில் போட்டு அனலைஸ் செய்யப்படும். ஸோ இதுக்கான டைட்டில் என்னென்னா, கடன் தொல்லையால் யார் கஷ்டப்படுவாங்க அப்படிங்கிற விஷயத்தை அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ அந்த வகுப்பில் அந்த 3 மணி நேரத்தில் நம்ம என்ன படிக்க போகிறோங்கிறத ஒரு சம்மரைஸ் பண்ணுற மாதிரி சில டிப்ஸ் வந்து இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். ஸோ பேசிக்காக வந்து பார்த்திங்கன்னா, இந்த கடன் தொல்லையால் கஷ்டப்படக்கூடிய ஜாதகத்தில் பார்க்கும்போது கடன் அப்படிங்கிறதுக்கான பாவம் என்ன அப்படின்னா 6ஆம் பாவம். ஸோ இந்த 6ஆம் பாவம் அப்படிங்கிறது கடனை பற்றி சொல்லக்கூடிய பாவம். அதே மாதிரி கடன் கொடுக்கறதும், கடன் கொடுப்பது 6ஆம் பாவம், கடன் வாங்குவதும் 6ஆம் பாவம் தான். அது ரெண்டுமே 6ஆம் பாவத்தில் வரக்கூடியது. அதே மாதிரி கடனை திருப்பி அடைப்பது, அதே மாதிரி கொடுத்த கடன் திரும்பி வருவது.
இது ரெண்டும் பார்த்திங்கன்னா 11ஆம் பாவம். ஸோ அப்போ அது எந்த பாவங்கள் இதை மென்ஷன் பண்ணுது அப்படிங்கிற விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி கடன் பிரச்சனையை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா செவ்வாய், அப்புறம் கேது, புதன். இந்த கிரகங்கள் தான் ஒருத்தங்களுக்கு தீரான கடன்களை கொடுக்கக்கூடிய கிரக அமைப்புகள். இப்படி காரகத்துவங்களை படிச்சுட்டு அதுக்கப்புறம் அது என்ன காம்பினேஷனில் இருந்தால் கடன் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம வகுப்பில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி டீட்டெயில்டாக படிக்க போகிறோம். அதை பற்றி சில ஹிண்ட்ஸு தான் இந்த வீடியோவில் நான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ பார்த்திங்கன்னா ஆறாம் அதிபதி ஆட்சி உச்சமாக இருக்கும். அதுக்கப்புறம் 6ல் ராகு கேது தொடர்புகள் இருக்கும். அதேமாதிரி ஒரு ஜாதகத்தில் புதன் உச்சமாக இருக்கும். ஏன் புதனை சொல்கிறோன்னா அதான் காலபுருஷ தத்துவத்துக்கு ஆறாவது வீடு. இந்த மாதிரி அமைப்பு இருந்தால் அவங்க கண்டிப்பாக கடன் வாங்குவாங்க, கடனால் கஷ்டப்படக்கூடிய சூழல்கள் ஏற்படும். சரிங்களா? இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் அந்த சப்ஜெக்டில் படிக்க போகிறோம். இப்படி அமைப்பு இருந்தால் அவங்களுக்கு அது நடக்கும். அது ஜாதக ரீதியாக ஸ்டூடெண்ட்ஸோட ஜாதகத்தையே போட்டு நம்ம ஆராய்ச்சி பண்ண போகிறோம். சரி, ஒருத்தங்களுக்கு வாங்கின கடனை திருப்பி அடைக்க முடியுமா, அதுக்கு என்ன மாதிரியான தொடர்பு இருக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஜாதகத்தில் 11ஆம் பாவம் நல்லா இருக்கணும். 11ஆம் பாவம் நன்றாக இருக்க வேண்டும். 11ஆம் பாவம் ஆட்சி உச்சம் பெறுவது. அதே மாதிரி 5ஆம் பாவம் ஆட்சி உச்சம் பெறுவது. ஏன்னா 6ஆம் பாவத்துக்கு விரய பாவமாக வரனால 5ஆம் பாவம் நல்லா இருந்தாலும் அந்த கடன் எல்லாம் விரயமாயிடும். ஸோ அப்போ ஈஸியாக வந்து கடனை திருப்பி கொடுக்கக்கூடிய சூழல் ஏற்படும். அந்த மாதிரி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காலபுருஷத்துடைய 6ஆம் பாவமான புதன் ப்ளஸ் காலபுருஷத்துடைய 11ஆம் பாவமான சனி, இந்த புதன் சனி தொடர்பு இருந்தாலும் கடன் அடைபடும். புதன் சனி சேர்க்கை இருந்தாலும் கடன் வந்து அடைபடும்னு சொல்லிடலாம். சரிங்களா? அதே மாதிரி காலபுருஷத்துடைய 2ஆம் பாவமான சுக்கிரன், அதுக்கப்புறம் 6ஆம் பாவமான புதன் சனி, இந்த தொடர்பு இருந்தாலும் அவங்க கடன் அடைபடும் அப்படின்னு சொல்லிடலாம்.
இப்படி இந்த மாதிரியான தொடர்புகளில் தான் நம்ம கிளாஸில் டீட்டெயில்டாக நம்ம படிக்க போகிறோம். சரிங்களா? அதே மாதிரி இதுக்கு இந்த விஷயத்திற்கு சில கோயில் பரிகாரங்களும் நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். எந்த மாதிரி கோயில் பரிகாரங்கள், இப்போ வந்து எந்த மாதிரி அமைப்பு இருந்தால் கடன் ஏற்படும், கடனை குறைப்பாங்க அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க போகிறோம். அதே மாதிரி அந்த கடன் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் உங்களுக்கு கடன் ஏற்படும் அப்படிங்கிறதையும் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க போகிறோம். ஒரு ஜாதகத்தில் 6ஆம் இடம் தான் கடன் ஸ்தானம். 6ஆம் அதிபதி எங்கே இருக்கோ அந்த இடம் சம்மந்தமான கடன் வாங்குவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தவங்க வந்து ரிஷபலக்கணத்தில் பிறந்திருக்காங்க, 6ஆம் அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் வந்து 11ல் இருந்தால் நண்பர்களுக்காக கடன் வாங்குவாங்க. அதே 2ல் இருந்தால் குடும்பத்துக்காக கடன் வாங்குவாங்க. 4ல் இருந்தால் வீடு, நிலம் சம்மந்தப்பட்ட விஷயம், காருக்காக கடன் வாங்குவாங்க. இப்படி 6ஆம் பாவத்தை வச்சு எந்த விஷயத்துக்காக கடன் வாங்குவாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் டீட்டெயிலாக நம்ம படிக்கலாம். புரியுதுங்களா? ஸோ அதுக்கப்புறம் இதை சால்வ் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி பரிகாரங்கள் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லிக் கொடுக்க போகிறேன். கடன் தீர்க்கும் இந்த ஆராய்ச்சி வகுப்பில் கடன் தீர்ப்பதற்கான என்னென்ன மாதிரி பரிகாரங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம படிக்க போகிறோம். ஸோ கடன் தீர்க்கும் பரிகாரங்கள், அதுக்கு எந்த மாதிரியான ஆன்மீக ஸ்தலங்கள் இருக்குது, அதுக்கப்புறம் வாழ்வியல் பரிகாரங்கள் என்ன, அதுக்கப்புறம் தாந்திரிக பரிகாரம் என்ன, அதுக்கப்புறம் ஃபினான்ஷியல் அட்வைஸ் சில டிப்ஸ் கொடுக்க போகிறேன். ஃபினான்ஷியல் அட்வைஸ் சம்மந்தமான சில டிப்ஸ், எப்படி ஃபினான்ஸை ஹேண்டில் பண்ணால் அந்த கடனை அடைக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி மணி அட்ராக்ஷன் சம்மந்தமான சில டிப்ஸும் இந்த கிளாஸில் கொடுக்க போகிறேன். ஸோ ஜஸ்ட்டு ஒரு 500 ருபீஸ் ஃபீஸில் நம்ம நிறையா தகவல்களை நீங்கள் கற்றுக்க போகிறீங்க. உங்களுடைய நலனுக்காக தான் இந்த மாதிரியான வகுப்புகளை குறைவான கட்டணத்தில் நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த அருமையான வாய்ப்பை நீங்கள் எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க. இந்த வகுப்பு வந்து 16/6/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் 10 மணிலேருந்து 1 மணி வரைக்கும் நடைபெறும். இதற்கான கட்டணம் 500 ரூபாய். இதில் முதல்ல ஜாயின் பண்ணக்கூடிய ஒரு 200 மாணவர்களுக்கு தான் அனுமதி. ஸோ அதனால் சீக்கிரமாக முன்பதிவு பண்ணிக்கோங்க. உங்கள் எல்லாரையும் இந்த ஆராய்ச்சி வகுப்பில் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
சஸ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி அண்ட் பயிற்சி மையம் பெருமையுடன் வழங்கும்
நிறுவனர் மற்றும் கர்மா DNA மருத்துவம் அண்ட் வாழ்வியல் பரிகார ஜோதிடர் உயர்திரு குருஜி வல்லரசு தினேஷ் ராஜா அவர்கள் நடத்தும் கடன் பிரச்சனையால் கஷ்டப்படும் ஜாதகங்களும் அதற்கான தீர்வுகளும் VDR ஜோதிட ஆராய்ச்சி வகுப்பு #22 ஜூம் நேர்காணல் பிரதி மாதம் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை.
வகுப்பு நடைபெறும் நாள் 16/6/2024 ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் மதியம் 1 மணி வரை.
மாத கட்டணம் ரூபாய் 500 மட்டுமே.
வகுப்பின் சிறப்பம்சங்கள்: இந்த நிகழ்ச்சியில் முதல் 1 மணி நேரம் குருஜி அவர்கள் உதாரண ஜாதகங்களை கரும்பலகையில் போட்டு எப்படி ஆராய்ந்து பலன் எடுக்க வேண்டும் மற்றும் பிரச்சனையான அமைப்பிற்கு எப்படி பரிகாரம் எடுக்க வேண்டும் என்பதை ஜோதிடத்தில் உள்ள அனைத்து முறைகளையும் பயன்படுத்தி விளக்கமளிப்பார்.
பிறகு மீதி இருக்கும் 2 மணி நேரத்தில் கலந்து கொள்ளும் மாணவர்கள் தங்களுடைய சந்தேகங்களை கேள்விகளாக கேட்கலாம்.
அதற்கு குருஜி அவர்கள் பதில் கொடுப்பார்.
இந்த நிகழ்ச்சியின் மூலம் ஜாதகத்தை எப்படி ஆராய்ந்து பலனும் பரிகாரமும் எடுக்க வேண்டும் என்பதை துல்லியமாக அறிந்து கொள்ளலாம்.
ஆராய்ச்சிக்கு மாணவர்களின் ஜாதகங்கள், வெற்றி பெற்ற மனிதர்களின் ஜாதகங்கள் மற்றும் சிக்கலான பிரச்சனை உள்ள ஜாதகங்கள் எடுத்துக்கொள்ளப்படும்.
இந்நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் முன்னாள் மாணவர்கள் குருஜி அவர்களிடம் கற்ற பாடங்களை திரும்ப திரும்ப ஆராய்ச்சி செய்து சிறந்த தொழில்முறை ஜோதிடராகி வெற்றி பெறலாம்.
குருஜி அவர்கள் நடத்தும் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தில் இணைந்து பணியாற்றலாம்.
வகுப்பில் நடக்கும் பாடங்களுக்கு ரெக்கார்டட் வீடியோ வழங்கப்படும்.
முன்பதிவு அவசியம்.
முன்பதிவிற்கு செல் நம்பர் 9566837234 மற்றும் 9080066894.